அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்களின் 62வது பிறந்த நாளை முன்னிட்டு கோவை அரசு மருத்துவமனையில் இன்று பிறந்த 18 குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் பரிசாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்வானது, தொண்டாமுத்தூர் ஒன்றிய கழகச் செயலாளர் எஸ்.ஆர்.சதீஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கே.சுகுமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்கும் நிகழ்வை துவக்கி வைத்தார். இதில், மாநில தொழிற்சங்க பொருளாளர் கருணாகரன், தொண்டாமுத்தூர் தொகுதி பொறுப்பாளர் கோவை தெற்கு மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் எம்.ஆர். சாகுல் ஹமீது, பொதுக்குழு உறுப்பினர் போட்டோ ஆறுமுகம், தொண்டாமுத்தூர் பகுதி செயலாளர் சின்னப்பா கிட்டு, யூசுப், ரங்கராஜ், ஷாஜகான், பாலன், பாலாஜி, குறிச்சி பகுதி செயலாளர் சாகுல் ஹமீத், சுந்தராபுரம் பகுதி கழக செயலாளர் பாசறை ரமேஷ், சுந்தராபுரம் மேற்கு பகுதி கழக செயலாளர் ஜெட்லி பிரகாஷ், வார்டு செயலாளர்கள் யூனுஸ், நாகேந்திரன், கோவை செல்வராஜ், சையது அலி, ஜமாலுதீன், சவுந்தர், முஜிபுர் ரகுமான், அன்வர் ஜான், கோவை அப்சல், சஹாபுதீன், இப்ராஹிம் இஸ்மாயில், அன்வருதீன், சாகுல் முத்தலிப், அசார், செல்வராஜ், சுந்தரவடிவேல் மற்றும் அமமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
என் பேர் எஸ்.ஆர். சதீஷ்குமார். நான் தொண்டாமுத்தூர் தொகுதி பொறுப்பாளர், தொண்டாமுத்தூர் ஒன்றிய கழக செயலாளர். இன்று மக்கள் செல்வர் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுடைய 62வது பிறந்தநாள் விழா. அதை முன்னிட்டு இன்னைக்கு எல்லா கோயில்லையும் வந்து சிறப்பு வழிபாடு, சர்ச்சு, தேவஸ்தானம் எல்லா பக்கம் வந்து சிறப்பு வழிபாடு, மாற்றுத்திறனாளிகள், அனாதை ஆசிரமத்துல இன்னைக்கு பூரா அன்னதானம். அதுபோக இன்னைக்கு இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இன்னைக்கு பிறந்த அனைத்து குழந்தைகளுக்கு இன்னைக்கு அண்ணனோட பிறந்தநாள் பரிசா தங்க மோதிரம் இன்னைக்கு போட்டிருக்கோம். இன்னைக்கு 18 வந்து ஒரு தங்கத்தேர் இருக்கிறோம் ஈச்சனாரி விநாயகர் கோயில்ல. அது போக இன்னைக்கு மதியம் எல்லாம் பூரா பார்த்தீங்கன்னா அனாதை ஆசிரமம் எல்லாத்துலேயும் வந்து அன்னதானம் போடுறோம். மருதமலை கோயில்லையும் வந்து இன்னைக்கு ஃபங்க்ஷன்லாம் நடந்தது. இன்னைக்கு 18 குழந்தைகளுக்கு இங்கே இன்னைக்கு பிறந்த 18 குழந்தைகளுக்கு கொடுத்துருக்கோம். கண்டிப்பா ஜெயிப்போம், அது எந்த மாற்றம் கிடையாது. கண்டிப்பா ஜெயிப்போம். ஏன்னா நம்ம மக்களை நம்பி தான் வந்து தேர்தலில் போட்டி போடுறோம்.